பல மணி நேர பயணத்திற்கு பிறகு செல்வன் ஒரு பெரிய குகையை அடைந்தான். குகையின் நுழைவாயில் ஒரு பழைய கல்வெட்டு இருந்தது. அதில், பேராசை உன்னை அழிக்கும், ஆனால் தன்னடக்கம் உன்னை காப்பாற்றும் என்று எழுதப்பட்டிருந்தது. செல்வன் அதை படித்தாலும் அவனது மனம் புதையலைப் பற்றியே நினைத்தது. இது வெறும் எச்சரிக்கைதான், நான் புத்திசாலி என்று அவன் தனக்குத்தானே கூறிக்கொண்டான். குகைக்குள் நுழைந்தவுடன் செல்வன் ஒரு அற்புதமான காட்சியைக் கண்டான். குகையின் மையத்தில் ஒரு பெரிய பொன் மரம் மின்னியது. அதன் இலைகள் தங்கத்தால் ஆனவை, கிளைகள் வைரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன மற்றும் அதன் வேர்களில் மாணிக்கங்கள் ஒளிர்ந்தன. மரத்தின் அருகே ஒரு சிறிய மணல் மேடு இருந்தது. அதில் ஒரே ஒரு தங்க நாணயம் மட்டும் இருந்தது. மரத்தின் மேல் ஒரு மெல்லிய குரல் எழுந்தது. ஒரே ஒரு பொருளை மட்டும் எடுத்துக்கொள், உன் இதயத்தை கேள் என்று அந்த குரல் கூறியது. செல்வன் தங்க நாணயத்தை பார்த்தான். ஆனால் அவனது பேராசை அவனை மரத்தின் இலைகளையும் வைரங்களையும் எடுக்க தூண்டியது. ஒரு நாணயம் மட்டும் எடுத்தால் என்ன பயன்? அந்த மரத்தையே எடுத்தால் நான் உலகில் பணக்காரனாக மாறுவேன் என்று அவன் மனதில் நினைத்தான். செல்வன் தனது கயிற்றை எடுத்து மரத்தை பிடித்து இழுக்க முயன்றான். ஆனால் அவன் மரத்தை தொட்டவுடன் ஒரு பெரிய ஒளி வெளிப்பட்டு மரம் திடீரென மறைந்தது. குகை முழுவதும் இருள் சூழ்ந்தது மற்றும் ஒரு பயங்கரமான சிரிப்பு எதிரொலித்தது. பேராசையால் உன்னை நீயே அழித்து கொண்டாய் என்று அந்த குரல் கூறியது.
இந்த கதையை முழுவதுமாக கேட்க ரிலேட்டட் வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.